இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் இரண்டு குறிப்பேடு இருபதாம் அதிகாரம் இருபதாம் திருவசனம். உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை நம்புங்கள், உங்களுக்கு தீங்கு ஏதும் நேராது. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் சந்தோஷமாயிருக்கின்றீர்களா? ஏதோ ஒரு நிலையில்லாத சூழ்நிலை உங்களை துக்கப்படுத்துகின்றதா? யாரை நம்புவது என்றே தெரியவில்லை. வாழ்க்கையில் ஓர் பிடிப்பில்லை, நிரந்தரமான வேலை இல்லை, சரியான வருமானம் இல்லை, பிசினஸில் போராட்டமாயிருக்கின்றது, குடும்பத்தில் என்ன முடிவு எடுப்பது, இந்த விஷயத்தில் என்ன நான் செய்வது என்ற குழப்பம், பிள்ளைகள் காரியம், அவர்கள் நடந்து கொள்ளும் முறை, பேசும் வார்த்தைகள், நடத்தை உங்களை பாரப்படுத்துகின்றதா? இன்றைய திருவசனத்திற்கு செவி கொடுங்கள். உங்கள் காதுகளில் எதையோ என்று கூற இயேசு ஆசைப்படுகின்றார். உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை நம்புங்கள், உங்களுக்கு தீங்கு ஏதும் நேராது. மொத்த உலகமும் முடியாது என்று உங்களை பார்த்து சொல்லும்போது, ஒருவேளை உன்னால் முடியலாம், முயற்சி செய் என்று மெல்லியதாக உங்களுக்குள் ஒரு குரல் கேட்குமே, அதுவே நம்பிக்கை. ஆனால் அந்த சுய உழைப்பின் மீது நீங்கள் வைக்கும் நம்பிக்கையோடு கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நீங்கள் வைக்கும் விசுவாசமும் சேர்ந்து நிச்சயம் உங்களுக்கு பல நன்மைகளை கொண்டு வரும். எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கையை தேவன் இயேசு மீது வையுங்கள். நிச்சயம் தீங்கு ஏதும் உங்களுக்கு வராமல் காத்து உங்களை சுற்றி தடங்களாக இருக்கும் அனைத்தையும் சரி செய்து உங்களுக்கு தன் நம்பிக்கையை தருவார். அதை கொண்டு நீங்கள் அடைய நினைக்கும் உயரங்களை எட்டி உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாய் வாழுங்கள். ஆனால் நாம் செய்வது என்ன? கரெக்டாக ஏமாற்றுபவர்கள், துரோகம் செய்யக்கூடியவர்கள், அவர்களை தேடி அவர்களை நம்புவோம், அவர்களுக்காக காத்திருப்போம், அன்பு காட்டுவோம், எதையும் துணிந்து செய்வோம். பெற்றோரை, கணவரை, மனைவியை எதிர்த்து பேசுவோம். பின்பு ஒரு நாள் வைத்த நம்பிக்கை வீண் என்று தெரிந்தும் தவறு செய்துவிட்டோம் என்று உணர்ந்த போது தனிமையில் நிற்போம், அழுவோம், துக்கப்படுவோம். ஆண்டவராகிய இயேசுவின் மேல் நீங்கள் உங்கள் முழு நம்பிக்கையை வைக்கும்போது அவரின் அளவில்லாத அன்பு ஆயுதமாயிருந்து உங்களை காக்கும். நண்பர்களே, இயேசுவின் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களாக இருப்பதும் யாருக்கும் நாம் நம்பிக்கை துரோகம் செய்யாமல் வாழ்வதும் தான் பெரிய சாதனை. ஏனென்றால் பலர் அதை செய்வதில்லை. ஆண்டவராகிய இயேசுவின் மேல் நம்பிக்கை வைத்தவர்கள் வீழ்வது கடினம், நம்பிக்கை வைக்காதவர்கள் வாழ்வது கடினம். இதை புரிந்து கொள்ளுங்கள். இதுவரை போனது போகட்டும், இனிமேல் தளராத அன்பையும் சிதறாத நம்பிக்கையையும் நம் கர்த்தராகிய இயேசுவின் மேல் வைத்தால் பல சாதனைகளை, முடிக்காமல் பாதியில் நின்று போன காரியங்களை உங்களால் ஆசிர்வாதங்களாக மாற்றிக்கொள்ள முடியும். தன்னை விசுவாசித்த ஒரு பிள்ளையையும் அவர் தீங்கு அணுக அனுமதிப்பதே இல்லை. ஞானமாய் செயல்படுங்கள் நண்பர்களே. ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் முழு நம்பிக்கையையும் உங்கள் மேல் வைக்கின்றோம். நீர் எங்கள் வாழ்க்கையின் எல்லா பொறுப்புகளையும் ஏற்று வழிநடத்த வேண்டுமாய் மன்றாடுகின்றோம். எந்த தீங்கும் எங்கள் குடும்பத்தை பாதிக்க அனுமதிக்காமல் காப்பாற்றும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.